உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்லாம் எது? அது நீங்கள் இன்ஸ்டாகிராம் நிறைய பாடலாம் போட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து இரண்டும் பிள்ளை நிலா அதெல்லாம் சில அதெல்லாம் ரொம்ப நல்லா ஹிட்டாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எது? அது சில பாடல்கள் சொல்ல முடியுமா?
எனக்கு பிடிச்ச பாட்டுனா நான் தனிமையில் சார் அம்மா சாங்கு எனக்கு ilayaraja சார் பாட்டு, அம்மா நான் சும்மா இல்லடா, அந்த பாட்டை நான் கேட்பேன் சார். கேட்டு நானே அழுதுருக்கேன் சார். ஏன்னா அப்பா இல்லாத அம்மா எங்களை வளர்த்ததுனால சார் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ரொம்ப பர்சனலாக
பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார். சார் நான் தனிமையில் இருக்கும் பொழுது எனக்கு ஏதாவது ஒரு மனசளவில் சார் பாதிக்கிற விஷயங்கள் இருந்தால் நான் போயிட்டுங்க சார் அந்த பாட்டுலாம் தனிமையில் நான் கேட்டு கேட்டுங்க சார் நான் கொஞ்சம் தூரமாக எங்கள் ஊரில் வயல்வெளியில் போயிட்டுங்க சார் உட்காந்து எனக்கு மனசுக்கு இதமாக உள்ள பாட்டெல்லாம் நான் பாடி பாடி என்னை நானே தேத்திப்பேன் சார், ஆறுதல் படுத்திப்பேன்.
அப்படியா?
ஆமாம் சார்.
பாட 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 ஆறுதலாக இருக்குமா
அதில் வந்துங்க சார் நான் அதிகமாக பாடின என்ன பாட்டுன்னா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, அந்த பாட்டு நான் ஒரு நாளைக்கு எப்படியும் சார் நான் அஞ்சு முறை ஆறு முறை இப்படி நான் கேட்டு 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 நானே பாடி பாடி என்னை என்னை நானே தைரியப்படுத்திப்பேன் சார் அந்த பாட்டை.
உங்களுக்கு? வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க, உங்கள் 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 கலரு இல்லை வந்து உங்களோட ட்ரெஸ்ஸிங் இதை பற்றியெல்லாம் த அது ஒரு பிரச்சனையாக இருக்கா உங்களுக்கு? அது ஆ
ஆமாம் சார். எப்படின்னா அது ப்ரோக்ராமில் ஆர்கெஸ்ட்ரா போகிறப்போ அது நானே ச கருப்பாக இருக்கிறேன் அப்படின்ட்டு சார் அவங்க சொல்லுவாங்க, ஃபவுண்டேஷன்லாம் போடுங்க கலர்லாம் பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. இருந்தாலும் நான் அதை பெருசாக எடுத்துக்கிட்டது இல்லைங்க சார். ஏன்னா எப்படின்னா என்னோட ஐடியில் என் பாட்டை போட்டுங்க சார், மக்கள் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்த பிறகு அந்த கலரை நான் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கலிங்க சார்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து
ஆமாம் சார். நான் நினைப்பேன் நம்ம கருப்பாக இருக்கிறதுனால தான் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல அப்படின்னு சார் நினை நினச்சேன். அதுக்கு பிறகுங்க சார் என்னோட ஐடியில் பாட்டெல்லாம் போட்டு எனக்கு மக்கள்லாம் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தது அந்த கருப்பு கலருங்கிறதையே யாருமே பெருசாக எடுத்துக்கலிங்க சார்.
உங்கள் மனசுலேருந்து அந்த தாழ்வு மனப்பான்மைலாம் போயிடுச்சு. இல்லை அதெல்லாம் கிடையாது, மக்களே விரும்புகிறாங்க, மக்களை பார்க்கல.
ஆமாம் சார். இல்லை ம் யாருமே என்னுடைய கலரையே வந்துங்க சார் அதில் கம் இது பண்ணி சார் போடவே இல்லை. எல்லாருமே என்னுடைய குரலுக்கு, என்னுடைய வாய்ஸுக்கு தான் சார், என்னுடைய குரலுக்கு தான், பாட்டுக்கு தான் சார் அங்கீகாரம் கொடுத்தாங்களே தவிர என்னுடைய கலருக்கோ அழகுக்கோ சார் யாருமே தப்பான கமெண்ட் போடலை.
உங்கள் கிராமத்தில் நீங்கள் எந்த கிராமம் சொன்னீங்க? எந்த திருவாரூர்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க?
திருவாரூர் மாவட்டங்க சார். திருவாரூர்லேருந்துங்க சார். திருவாரூர் கும்பகோணத்துக்கும் இடையில தான் சார் எங்கள் ஊர் ஸ்ரீமாஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளுக்குள்ளே ரெண்டு கிலோமீட்டருங்க சார், கழுமங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்துங்க சார்.
அந்த ஊரில் இப்போ வந்து குடியை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்களா, குடி வந்து பிரச்சனையாக இருக்குன்னு. குடி வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருக்கு உங்கள் கிராமத்தில்? நீங்கள் பார்க்குற வகையில் நிறைய பேர் குடிக்கிறாங்களா? நிறைய பேர் அந்த குடும்பங்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களா?
எங்கள் ஊர்லலாம் எடுத்துக்கிட்டாலே சார் ஆண்கள் பொதுவாகவே வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க சார். சாயந்தரம் ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா கடைக்கு தான் சார் போவாங்க, சாப்பிடுவாங்க, ட்ரிங்க்ஸு சாப்பிடுவாங்க.
இல்லை உங்களுக்கு ஞாபகம் தெரிஞ்சு இது இப்போ அதிகமாக இருக்க குறைஞ்சிருக்கா? நீங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்துருப்பீங்கல்ல, இப்போ நிறைய இப்போ இப்போ அதிகமாகிட்டே இருக்கு.
அதிகம் அதிகமாக தான் சார் இருக்குது, அதிகமாக இருக்குது. ஆமாம் சார்.
அதனால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். எல்லாருமே இப்போ நானும் இல்லை சார், என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ பேர்லாம் சார் பாதிக்கிறாங்க சார்.
ஆ
வருமானம் இல்லாத வீட்டுக்காரவங்க குடிச்சு அவங்க வர்ற வருமானத்தில் அவங்க குடிச்சாக்கா பசங்களை வச்சுங்க சார் குடும்பத்தை மெயின்டைன் பண்ண முடியாத என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க சார். பார்த்துருக்கேன் சார். எங்கள் ஊர்லேயும் அதை மாதிரிலாம் இருக்குங்க சார். இப்போ என்ன மாதிரியும் நிறைய பேர்லாம் கஷ்டப்படுறாங்க சார், பார்த்துருக்குறேன்.
உங்களுக்கு நிறைய இன்ஸ்டாகிராமில் சில பாடலாம் ரொம்ப ஹிட் ஆயிருக்கு. அதில் வந்து இரண்டும் பிள்ளை நிலா, அதை பாட முடியுமா உங்களுக்கு?
ம் பாடுறேன் சார்.
உங்கள் குழந்தை அது வந்து அந்த பாட்டை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைய நினச்சி பாடிருக்கீங்க, உங்கள் பசங்க நினச்சி.
ஆமாம் சார், என் பிள்ளைங்களை நினச்சி நான் பாடின பாட்டுங்க சார். ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார கண்கள் ரெண்டும் தேர் போலே வளர்ந்தால் ஆகாயம் வந்து இங்கே வணங்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, கண்களிலே முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வச்சே நானே பாசம் தானே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலாலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண் மேலே துள்ளும் மான் போலே.
வேற என்ன ilayaraja நிறைய நீங்கள் உங்களோட நிறைய பாடல்கள் வந்து ilayaraja பாடல்களாக தான் இருக்கு.
ஆமாம் சார்.
எப்படி ilayaraja உங்களுக்கு எந்த எவ்வளோ பாடல்கள் பிடிக்கும்? ilayaraja ரொம்ப விரும்பி கேட்பீங்களா ilayaraja பாடல்?
ஆமாம் சார், அவங்க சாங்கு அந்த மியூசிக் அந்த பாட்டுங்கிறது சார், அது பாட்டு பிடிக்குங்கிறத விடங்க சார், நான் மனசளவில் நான் நிறைய கஷ்டங்கள் இருக்கும் பொழுதுங்க சார் அந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குங்க சார். அந்த அவங்க சாரோட பாட்டு நிறைய பாட்டு, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுன்னு இல்லைங்க சார், நிறைய பாட்டுங்க சார். அவங்க பாட்டை கேட்டால் எனக்கு அது அந்த கஷ்டங்கள்லாம் போயிங்க சார், கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் சார். நான் அந்த பாட்டை கேட்டு எனக்கு நானே ஆறுதல் அடைஞ்சிப்பேன். ஏன்னா அவங்களுடைய பாட்டில் வந்துங்க சார் நிறைய அந்த சோகத்துக்கு அந்த மனசுக்கு ஏற்ற மாதிரியான வரிகள்லாம் நிறையா இருக்குங்க சார். அதை மா அந்த மாதிரியான பாட்டெல்லாம் கேட்டு நான் நிறைய டைம் அழுது கூட இருக்குங்க சார். தன்னாலே அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். அப்புறம் சோகப்பா டூயட் சாங்கும் கூட சார் நிறைய சாங் சார் நான் பாடுவேன் சார். அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை அணி நெஞ்சில் சுமப்பேன். ஓஹோ புத்தம் போது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓஹோ மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
கீதம் பாடுதே வாசல் தேடுதே குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
ஏன் உங்க அம்மா உங்க உங்க அம்மாவுக்காக நீங்க ஏதாச்சும் பாட பாடுவீங்களா? உங்க அம்மாவை நினைச்சு, இல்லை உங்க அம்மா உங்க அம்மா என்ன பண்றாங்க இப்போ வீட்டில் சப்போர்ட் பண்றாங்க?
ஆமாம் சார், வீட்டில் தான் சார். அம்மா அம்மாவுக்கு உயிர் இருக்குன்னா அது கண்டிப்பாக என்னை ஒரு நல்ல நிலையில பார்த்துட்டாக்கா அவங்க போயிடும் சார். அந்த ஒன்றுக்காக தான் சார் அவங்க உயிர் வச்சுக்கிட்டு இருக்காங்க சார், வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கும். ஆ.
ஆமாம் சார், நிறைய ஏக்கங்கள் அவங்களுக்கு. தினம் தினம் என்ன நினச்சி அழுகுறது. ஒரு பொண்ணாக பிறந்து நம்ம வீட்டில் வளரும் பொழுதும் அப்பா இல்லாத கஷ்டப்பட்டு வளர்த்து இப்போ கல்யாணம் பண்ணியும், ஏன்னா உள்ளூர்லேயே தான் சார், ஏன்னா வெளியூராக இருந்தால் கூட சார் நான் படுற கஷ்டங்கள்லாம் அம்மாவுக்கு தெரியாது.
சரி.
எப்போதும் போல் சார் நார்மலாக எல்லாரும் பொண்ணு வீட்டுக்கு வந்து போகிறது மாதிரிங்க சார் வந்து போவாங்க. தினம் தினம் நாங்கள் இருந்து நான் படுற கஷ்டங்களை எல்லாம் பார்த்துங்க சார். அம்மா என்னாலே ரொம்ப அவங்க உடம்பு முடியாத போயிட்டுங்க சார்.
உடம்பு கொஞ்சம்
ஆனால் நடப்பாங்க போவாங்க சார், அந்த அளவுக்குலாம் ரொம்ப படுக்கையிலலாம் இல்லைங்க சார். ஆனாலும் அவங்களுக்கு உள்ள அந்த ஒரு ஏக்கங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி ஆடிஷன் வர்றதுக்கு பாடுறதுக்கு இது மாதிரிலாம் ஏதாவது ஒரு சின்ன செய்தியாக இருந்தாலும் உடனே யாராவது ஃபோன் பண்ணால் கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணியா பேசுனியா முயற்சி பண்ணு, விட்டுடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நம்ம அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அதில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், விட்டுடக்கூடாது, நான் நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உன்னை ஒரு நல்ல நிலையில நான் பார்த்துட்டு செத்துடணும் அப்படின்னு அம்மா சொல்கிற வார்த்தை.
சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்,
நீங்க எல்லாருமே அவங்களும் உங்களை நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எதிர்பா எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம் சார், நான் டிவியில் வரணும் அப்படின்னு நிறைய பேர் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க சார்.
சினிமாவில் பாடணும் அப்படிலாம் அவங்களுக்கு ஒரு அப்படி அவங்களும் நினைக்கிறாங்க, சினிமாவிலாம் பாடணும் அப்படின்னு விரும்புறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், அவங்களே போட்டிருக்காங்க சார், கமெண்ட்லேயே போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க, உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் டிவியில் வருவீங்க, நீங்கள் சூப்பர் சிங்கரில் வருவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சார் நிறைய பேர்.
உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்குலாம் வாய்ப்பு கிடைச்சிருக்கா ஏதாச்சும்? உங்க இது இந்த இன்ஸ்டாகிராமில் போடுறீங்களே, இது மூலமா ஏதாச்சும் வாய்ப்பு கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
ஆமாம் சார், நான் இப்போ பாடிங்க சார், நான் எங்கள் ஊர் கிராமத்தில் தான் பாடிக்கிட்டு இருந்தப்பங்க சார் ஆடிஷன் சென்னை வரும்பொழுதுங்க சார், என் கூட திருச்சியில் வந்துங்க சார் ஒரு பையன் வந்து என்னை மீட் பண்ணாப்புல, பையன் கூட தான் நான் ஆடிஷன் வந்திருந்தேன். அப்போ வந்துங்க சார் என்னோடய பாட்டை கேட்டு என்னுடைய குரலெல்லாம் கேட்டுங்க சார், என்ன எனக்கு தெரியாதே சார், அந்த பையன் வந்துங்க சார் இலங்கை, அந்த பையன் பையன்கிட்டே நம்பர் வாங்கி எனக்கு தெரியாமலே பையன்கிட்ட நம்பர் வாங்கிட்டுங்க சார் ஆடிஷன் அட்டன் பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு போயிட்டோம். அந்த பையனும் போயிட்டாப்புலங்க சார். நாங்கள் சென்னை வரும்பொழுது தேர்ட் லெவல் வரும்பொழுதுங்க சார் அப்போ கால் பண்ணி என்னக்கா ஆடிஷனில் நீங்கள் என்ன போயிட்டீங்களா, செலக்ட் ஆகிட்டீங்களா அங்கப்போ, இல்லைப்பா எலிமினேட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நீங்கள் இங்கே வாங்க, இது மாதிரி ஃபேஸ்புக் லைவு நீங்கள் கேட்டவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, சும்மா வந்து ஒரு ரெண்டு பாட்டு பாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிங்க சார் அந்த பையன் என்னைய கூப்பிட்டாங்க. அப்போ நான் எங்கே போனாலுமே சார் எனக்கு என் பையன் தான் சார். எனக்கு அந்த அளவுக்குலாம் வெளி உலகம்லாம் தெரியாதுங்க சார். எங்கள் ஊர் கிராமம், சின்ன சின்னதாக எங்கள் பக்க பக்கம் ஊருக்கு ஜாமான் வாங்க சார், வெளியில் போக்குவரத்துக்கு போவோம், அவ்வளோதான். சென்னை வரைக்கும்லாம் சார் நான் வந்ததில்லை. நான் வர்றதுக்குங்க சார் எனக்கு அந்த அளவுக்கு தைரியமும் கிடையாது. என் பையன் தான் சார் என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு வருவான். பையன் சப்போர்ட்டடாங்க சார் நாங்கள் அங்கே வந்தோம். அப்படி அங்கே போகும்பொழுதுங்க சார் ஃபேஸ்புக்கில் நீங்கள் கேட்டவை அப்படின்னு சொல்லிட்டுங்க சார் அந்த நிகழ்ச்சியில் அந்த பையன் கூப்பிட்டுங்க சார் என்னை அறிமுகப்படுத்தி வச்சு அவங்களும் என்னைய பாட வச்சாங்க சார். எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பாட வச்சுங்க சார். ஏன்னா அது மூலமாகவும் நல்லா வெளியில் மக்களுக்கு ரீச் ஆனேன் சார். அது நான் நான் ஒரு நன்றி அவங்களுக்கு நான் சொல்கிறேன் சார், தெரிவிச்சுக்கிறேன் சார். அவங்க எனக்கு இந்த அளவுக்கு திறமை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அந்த இலங்கை பையனும் அந்த லைவ் பண்ண அவங்க பேர் உமா சார், உமா மேம், அவங்களும் காரணம்.
நீங்கள் இப்போ ரீசெண்டாக சமீபத்திய பாடல்லாம் பாடுறீங்களா? ilayaraja பழைய பாடல்கள் இல்லாமல் இப்போ உள்ளவங்களுக்கு பிடிக்கணும்ல, இப்போ உள்ள இப்போ உள்ளவங்க என்ன பாட்டு கேட்குறாங்க அந்த பாட்டெலாம் பாடுறீங்களா?
ஆ பாடுவேன் சார்.
என்ன மாதிரி பாட்டெலாம் பாடுவீங்க?
அது இப்போ உள்ள பாட்டெலாம் அதான் அந்த புது பாட்டாக மெலோடியாக பாடுவோம் சார். அந்த ஆ அது பாடுவோம் சார்.
ஏதாச்சும் ஒரு கோடி அருவி கொட்டுது அதை மாதிரி.
உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட ஹிந்தி மொழி தாண்டி நெஞ்சத்தோடதே, என்ன இது கூத்து சுண்டு வீரம் தீண்ட பொம்பளைய போல வெக்கம் வருதே, ராசாவே உன்னால ஆகாசம் மண் மேல ஓஞ்சோடி நான் தானே பொய்யல்ல, கோடி அருவி கொட்டுதே அடையம் மேல அத தேடி உசுர முட்டுதே நேத ஒன்னால, கோடி அருவி கொட்டுதே அடையம் மேல அத தேடி உசுர முட்டுதே நேத ஒன்னால.
இப்போ புதுசாக பாடல் புது பாடலாம் கேட்குறீங்களா, பாடுறீங்களா, அதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களா?
முயற்சி பண்ணுறேன் சார், பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆ
அதில் எனக்கு வைக்கம் விஜயலட்சுமி மேம் பாட்டுங்க சார். எனக்கு அந்த மண்ணிலே ஈரம் உண்டு அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார். அது ஒரு சில வரி பாடுறேன் சார்.
பாடுறீங்களா? ஆ பாடுறீங்க.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும், உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வின் அறம், அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கொடி தரம், தேடல் இல்லாத உயிர் உண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா, மண்ணிலே ஈரம் உண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகாக பாடுங்க. நான் அந்த பாட்டுக்கு சோக பாடல்கள் கேட்குறேன். நீங்கள் நீயா நானா அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சில பாடல்கள் பாடுங்க. இந்த வைதேகி காத்திருந்தால் ஒன்று, வேறு ஏதாச்சும் சோக பாடல் தெரியுமா? பழைய ilayaraja பாட்டு, சோக பாடல் ரொம்ப ஊர்ல எல்லாம் கேட்பாங்களா அடிக்கடி?
நீ பாடும் ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேற்று வர நெஞ்சில் ஆசை தோணல, பூவான பாட்டு இந்த பொண்ண தொட்டு போனதையா, போன வழி பார்த்த கண்ணு மூடல, உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணினா, என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான், உங்களைத்தான் எண்ணி எண்ணி என்ன சர வாழும், சொல்லுவையா நல்ல சொல்லும் சொன்னால் போதும், ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது, நான் உன்னை மட்டும் பாடும் பூங்குயில், தினம் உன்னை எண்ணி வாழும் பெண்மையில்.
இது ஃபைனலாக அந்த பாடு வைதேகி காத்திருந்தால் பாட முடியுமா?
பாடுறேன் சார். கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. தத்தி தவழும் தங்கச்செவி நான், பொங்கி பெருகும் சங்கத்தமிழ் நான், முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோட இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்க மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா, ராசாவே உன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளோ வாடுது, ராசாவே உன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது.
ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் உள்ளார உங்களுக்கு உங்களை நிறைய பாடல்கள் பாடினீங்க, உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நீங்கள் விருப்பப்படுற மாதிரியே சூப்பர் சிங்கர்லேயோ மற்ற இடங்கள்லையோ உங்களுக்கு வந்து விரைவில் வாய்ப்பு கிடச்சி நீங்கள் வந்து அடுத்தடுத்த உயரங்கள் போக எங்களோட வாழ்த்துக்கள், எங்கள் டீமோட வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.